கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி இருபத்தி மூன்றாம் சங்கீதம், சங்கீதம் இருபத்தி மூன்று வசனம் நான்காம் வசனம், இருபத்தி மூன்றாம் சங்கீதம் நான்காம் வசனம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். நான் பயப்படேன். பயத்திற்கான பூரண நிவாரணம் என்ன என்பதை கடந்த நாளிலே நாம் தியானித்தோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பயம், இந்த மரணத்தை குறித்ததான பயம் இருக்கிறதே, அது அவசியமற்றது என்பதை பார்த்தோம். அது மரணம் அல்ல, மரண இருள். ஒரு நிழலானது அதன் அருகில் எங்கேயோ ஒரு ஒளி இருக்கிறது என்பதை நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. நாம் ஒளியை நோக்கி நடந்தால் நம்முடைய நிழல் நமக்கு பின்னாகவே விழுந்து கொண்டிருக்கும். தேவ பிள்ளையே, தன்னால் உனக்கு ஒரு தீமையும் செய்யக்கூடாததான மரண நிழலை குறித்து நீ பயப்படுகிறாயோ? கர்த்தர் உன்னை நோக்கி நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கூறுகிறார் அல்லவா? மறைவான குற்றங்களும் அறிக்கை செய்யப்படாத பாவங்களுமே ஒரு மனிதனிலே மரண பயத்தை உண்டாக்கும். எனவே அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீ எப்பொழுதும் உன்னில் சுத்த மனச்சாட்சியை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நீ நல் மனச்சாட்சி உடையவனாயிருந்தும் சடுதியாக உனக்கு பயம் உண்டாகும் என்றால் நீ உடனடியாக அந்த பயத்தை கடிந்து கொள். தேவனை தவிர வேறு ஏதாயிலும் உன்னுடைய வாழ்க்கையை நிறைத்து கொண்டிருக்கும் என்றால் அதை விட்டுவிடு. தேவன் உன் ஜீவியத்தை நிறைத்திருப்பார் என்றால் எதை குறித்தும் உனக்கும் எனக்கும் கவலை வேண்டியதில்லை, பயம் வேண்டியதில்லை. நம்முடைய வாழ்க்கை தேவனால் நிரப்பப்பட்டதாக இருப்பதே சகல பயங்களுக்கும் பூரணமான நிவாரணமாகும் என்பதை குறித்து கூட நாம் தியானித்தோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஆடுகளாகி உனக்கும் எனக்கும் இருண்ட காலம் உண்டு, சோதனைகள் உண்டு, மற்றும் இறுதியாக மரணம் வரும். சில நேரங்களில் தீமை அவர்களை சூழ்ந்து கொள்ளும். ஆனால் அவர்களுடைய மேய்ப்பர் வல்லமையுள்ள சிருஷ்டிகர். அவர் உன்னுடைய பக்கத்திலே இருக்கிறார். நீ ஏன் பயப்பட வேண்டும்? ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்கிறது தெரியுமா? சிறு மந்தையே பயப்படாதே. கிறிஸ்துவின் மந்தையின் ஆறுதல் என்பது தேவனுடைய பிள்ளைகள் மேல் அவருடைய அதிகாரம் என்பதாகும். ஆம், உனக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நீ பயத்தை ஆண்டு கொள்ள வேண்டுமே ஒழிய பயம் உன்னை ஆண்டு கொள்ளக்கூடாது. எல்லா பயங்களுக்கும் திகில்களுக்கும் என் தேவன் என்னை விடுதலையாக்கி இருக்கிறார். சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே எனக்கு கிடைத்திருக்கிற ஒரு ஆசீர்வாதங்களில் அது ஒன்று. எந்த பயமும் எனக்கு இனி இல்லை. எனவேதான் பவுல் தைரியமாய் சொல்கிறார், மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று சொல்கிறார். மரணத்தை எனக்கு ஆதாயம் என்று சொல்லுகிறார். அது எனக்கு ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய, லாபத்தை கொடுக்கக்கூடியது என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவால் நிரப்பப்பட்ட ஒரு அனுபவம் இருக்கின்ற பொழுது நீங்களும் நானும் பவுலோடு கூட சேர்ந்து நாம் சொல்ல முடியும். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய மேன்மை பொருந்திய கவனிப்பு அவரது கோலாலும் தடியாலும் இங்கே குறிக்கப்பெறுகிறதை நாம் பார்க்கிறோம். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்பதாக இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார். தடி என்பது நீளமான கம்பு அல்லது நுனியில் வளைந்த கம் கம்பு. மேய்ப்பர்கள் அதை ஆட்டை தங்களுடைய பக்கம் இழுக்கவும் வழிகாட்டவும் அவர்களுக்கு அந்த ஆடுகளுக்கு குலை பறித்து போடவும் உபயோகப்படுத்துவார்கள். தடி என்பது ஆட்டின் பக்கத்தில் வைக்கப்பட்டு அழுத்தம் கொடுக்கப்படும் போது அவைகள் எந்த திசையில் போக வேண்டும் என்பதை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆம், உன் பயம் நிரம்பிய சூழ்நிலையிலே அவர் உன்னை வழிநடத்தும்படியாக அவருடைய கோலும் தடியும் உனக்கு போதும் என்பதை நீ நினைத்தவனாக நீ செயல்பட வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் இங்கே எதிர்பார்க்கிறார். ஆம், ஒரு மேய்ப்பனும் மேய்ப்பனுடைய கோலும் தடியும் தேவனுடைய வாக்குத்தத்தங்களையும் அவருடைய வார்த்தைகளையும் குறிக்கின்றன. நமக்கு விரோதமாக தீய வல்லமைகள் எழும்பும்போது நாம் தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசித்து அறிக்கை செய்வதன் மூலமாக அந்த தீய வல்லமைகளுக்கு தப்புவிக்கப்பட்டு பாதுகாக்கப்படுகிறவர்களாய் காணப்படுகிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மேலும் நீங்களும் நானும் கடுமையான சோதனையின் வழியாக கடந்து செல்லும்போது தேவனுடைய வார்த்தைகளையே சார்ந்து கொள்வோம் என்றால் நாம் அந்த சோதனைகளில் ஜெயத்தையும் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இவ்விதமாக நம் மேய்ப்பரின் கோல் நமக்கு பாதுகாப்பையும் ஜெயத்தையும் அளிக்கிறது. நம் மேய்ப்பரின் கோலானது எவ்விதம் நம்மை சீர்திருத்தும் கோலாகவும் இருந்து முடிவாக நாம் நம்பிக்கையோடே நம் ஓட்டத்தை முடிக்க நமக்கு உதவி செய்கிறது என்பதையும் நாம் தொடர்ந்து தியானிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். கோல் என்பது சிறிது குட்டையான ஒரு கம்பு, பெரும்பாலும் முனையில் செதுக்கப்பட்ட குமிழ் கொண்டதாக அது அமையும். அது மூன்று வித்தியாசமான காரியங்களுக்கு உபயோகப்படுத்தப்படுகிறது. ஆடுகளுக்கு ஆபத்தாய் இருக்கும் வேளைகளிலே மிருகங்களுக்கு எதிராக ஒரு பாதுகாப்பான ஆயுதமாய் உபயோகப்பட்டது. ஆடுகளை நெறிப்படுத்துகின்ற, இல்லையென்றால் சரியான பாதையிலே வழிநடத்துகின்ற ஒரு கருவியாக செயல்படுகிறது. ஆடுகளின் நிலைமையை அறிந்து கொள்ள அவற்றை மூடி இருக்கும் ரோமத்தை தூக்கி பார்க்க அந்த கோலானது பயன்படுகிறது. இதன் மூலம் இவை எல்லாவற்றையும் நல்ல மேய்ப்பரான ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவருடைய விசுவாசிகளாகிய ஆட்டுக்குட்டிகளாகிய உனக்கும் எனக்கும் அவர் செய்கிறார். அவருடைய கோலாலும் தடியாலும், அதாவது தேவனுடைய வார்த்தை, பரிசுத்த ஆவியானவர் மற்றும் நம் வாழ்வில் உபயோகிக்கிற பிற காரியங்கள், இவைகள் நம் மீது, இவைகளை கொண்டு நம் மீது அவர் அதிகாரம் செலுத்துகிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஐக்கியத்திலே அவருடைய பக்கமாய் நம்மை இழுக்கிறார், வழி நடத்துகிறார், எல்லா எதிரிகளிடமிருந்து நம்மை பாதுகாக்கிறார். நாம் ஆரோக்கியமான ஆவிக்குரிய நிலைமையில் இருக்கிறோமா என பார்க்க சோதிக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நிலையை நாம் அடைய நெறிப்படுத்துகிறார். எளிய நலிந்த முட்டாள்தனமான மந்தைக்கு இதைவிட பெரிய ஆறுதல் வேற ஏதும் இருக்க முடியுமா? யோசித்து பாருங்கள். ஆம், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே சங்கீதக்காரன் கூறுகிற அவருடைய கோலும் அவருடைய தடியும் நம்மை தேற்றும் ஏதுக்களாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். அந்த ஏதுக்கள் எவை? அவற்றை கொண்டு கர்த்தர் நம்மை எவ்வாறு தேற்றுகிறார்? இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள கோல், தடி, இந்த இரண்டையும் நாம் பார்ப்போம் என்றால் முறையே மேய்ப்பன் உபயோகிக்கின்ற கைக்கோலும் அவனுடைய நீண்ட வளைதடியுமாகும். உன்னுடைய மேய்ப்பர் நல்ல மேய்ப்பர் உன்னையும் என்னையும் தேற்றும்படி உபயோகிக்கும் அவருடைய கோலும் தடியும் தேவனுடைய வல்லமையான வார்த்தைகளும் அவர் நமக்கு அருளி செய்திருக்கிற வாக்குத்தத்தங்களும் தான். அவற்றை கொண்டு அவர் நம்முடைய ஆடுகளாகிய உன்னையும் என்னையும் பற்பல விதங்களிலே அவர் தேற்றுகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உனக்கு விரோதமாக தீய வல்லமைகள் எழும்பலாம், போராட்டங்கள் காணப்படலாம், நெருக்கங்கள் காணப்படலாம், அலைகள் எழும்பலாம். ஒருவேளை கோட்டை கொத்தளங்கள் உனக்கு முன்பாக இருப்பதைப் போல நீ அறிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில உனக்கு விரோதமான வல்லமைகள், தடைகள், பிரச்சனைகள் காணப்படுகின்ற பொழுது அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அறிக்கை செய்வதன் மூலமாக அந்த தீய வல்லமைகளுக்கு நீயும் நானும் தப்புவிக்கப்பட்டு பாதுகாக்கப்படுகிறோம். அது மாத்திரமல்ல, நீங்களும் நானும் கடுமையான சோதனைகளின் வழியாக கடந்து செல்லும் போது அவருடைய வார்த்தைகளையே சார்ந்து கொள்வோம் என்றால் நாம் அந்த சோதனைகளில் ஜெயத்தையும் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இவ்விதமாக நம்முடைய நல்ல மேய்ப்பரின் கோல் நமக்கு பாதுகாப்பையும் ஜெயத்தையும் அளிக்கிறது என்று ஏற்கனவே நான் சொன்னது போல அது தொடர்ந்து நமக்கு அவருடைய கோல் பாதுகாப்பையும் ஜெயத்தையும் கொடுத்து கொண்டே இருக்கிறது. நம் மேய்ப்பரின் கோலானது எவ்விதம் நம்மை சீர்திருத்தும் கோலாகவும் இருந்து கடைசி வரை நம்மை நடத்தி நித்தியத்திற்குள்ளாக கொண்டு செல்கிறது என்பதையும் தியானிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. அருமையான கர்த்தருடைய பிள்ளையை, இந்த கோலையும் தடியையும் வைத்து நம்மை தேற்றுகிற ஆண்டவர் எங்கோ இருந்து ஒரு ரிமோட் மூலமாக செயல்படுகிறவர் அல்ல. அங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், மேய்ப்பன் என்னோடு கூட இருக்கிறார். அவருடைய கையிலே தடியும் கோலும் இருக்கிறது. கோலும் தடியும் உடைய என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். அவர் என்னோடு இருக்கிறார். ஆபத்தான கஷ்டமான மரணத்தின் நெருக்கங்களிலும் கூட நான் பொல்லாப்புக்கு பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் என் வாழ்வின் எல்லா சூழ்நிலையிலும் தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர் என்று சொல்லுகின்ற விசுவாச வார்த்தையைத்தான் நாம் இங்கே பார்க்கிறோம். அந்த தடியாக இருக்கலாம் அல்லது கோலாக இருக்கலாம். இவை ரெண்டுமே பாதுகாப்பு மற்றும் நல்லொழுக்கத்திற்குரிய ஒரு ஆயுதமாக காணப்படுகிறது. அவைகளின் மூலமாக கிடைக்கின்ற ஆசீர்வாதங்களை நீ சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் ஆட்டுக்குட்டியே, நீ உன் மேய்ப்பன் அருகிலே இருக்க வேண்டும். நீ அவர் அருகில் இருக்க வேண்டும், அவரோடு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் சொல்ல முடியும் தாவீதைப் போல, தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். நீ அவரோடு கூட இல்லை என்றால் அவர் உன்னோடு கூட இருக்க மாட்டார். நீ அவரை விட்டுவிட்டால் அவரை உன்னை விட்டு விடுவார். யோசேப்போடு கர்த்தர் இருந்தார், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். தானியேலோடு கர்த்தர் இருந்தார், தானியேல் கர்த்தரோடு இருந்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர் என்று சொல்ல முடியுமா? ஒரு சிறு சிறு காரியங்களுக்காக, அற்பமான காரியங்களுக்காக ஆண்டவரை விட்டு தூரம் போய் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறாயே, ஆலயத்தை வெறுக்கிறாய், ஆலய ஆராதனைகளை வெறுக்கிறாய், ஆண்டவருடைய திருப்பந்தியை வெறுக்கிறாய், தேவனுடைய சபை கூடுதலை வெறுக்கிறாய். ஆண்டவர் கடிந்து கொள்ளுகிறார். நல்ல மேய்ப்பராக இந்த வேளையிலே உன்னையும் என்னை அழைக்கிறார். அவருடைய சத்தத்துக்கு கேட்டு கீழ்ப்படிந்து வருவோமா? என் ஆண்டவரே, உம்மோடு கூட நான் இருக்கின்ற பொழுது மாத்திரமே பாதுகாவல், உம்மோடு கூட இருக்கின்ற பொழுது மாத்திரமே என்னுடைய வாக்குத்தத்தங்கள் என் வாழ்க்கையிலே பலிதமாகும், உம்மோடு கூட இருக்கின்ற பொழுது மாத்திரமே எனக்கு போஷாக்கு கிடைக்கிறது, உம் அண்டையிலே வருகிறேன் என்று சொல்லி ஒப்புக் கொடுப்போமா? கிருபை நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய கோலும் உம்முடைய தடியும் என்னை தேற்றும்படியாக ஆண்டவரே, நான் தூரமாய் அல்ல, உம்முடைய அருகிலே உம்மோடு கூட இருக்கின்ற அந்த அனுபவத்தை என்னாலும் நான் பெற்றுக்கொள்ள, அதை விட்டு விலகாதபடி இருக்க எனக்கு கிருபை தாரும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.